கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் என் தேவனும் நானும்னா நீங்களும் உங்க தேவனும். கர்த்தர் என் மூலமாக ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறார். அதான் என் தேவனும் நானும். ஒரு நல்ல வார்த்தை, அதனால தான் இதை சொன்னேன். அப்போஸ்தலர் ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 28வது அதிகாரம் 28வது வசனம், ரோமர் 8:28 பாருங்க. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். எது நடந்தாலும் நன்மைக்கே. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நீங்க தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது உண்மை என்றால் எது நடந்தாலும் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அப்போ ஆபிரகாம் மோரியா மலையில ஈசாக்கு பலியிட போனது நன்மையானு கேட்டா, எங்க அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவன் அவன் எவ்வளவு அழகா முழு மனசா மகனை பலியிட போறான். முன்ன குட்டி கர்த்தர் ஒரு ஆட்டை வைத்திருந்தார். அதனாலதான் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் நான் உன்னை இப்படி ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிகள் இப்படி இருக்கும், இந்த பூமியில பலத்திருப்பான்னு சொல்லி ஆசீர்வதித்தார்ல. அததான் சகலமும் நன்மைக்கு எதுவா இருக்கும். யாக்கோபு தனி மனிதனாய் வாரான். எல்லாரும் கைவிட்டாங்க. அப்பா, அம்மா, சகோதரன் கைவிட்டுட்டாங்க. இப்ப யாரும் கர்த்தர் மட்டும். அந்த சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா உங்களை தூதர் சேனை இந்த ராத்திரி சந்திக்கும். நீங்க இருக்கிற இடத்துல பூமியில ஏணி இருக்கு, மேல ஏணி இருக்கு, தூதர்கள் ஏறுவாங்க இறங்குவாங்க. தேவன் மேல இருந்து உங்களை பாதுகாப்பார். நன்மையா இல்லையா? நன்மை. யாரு கைவிட்டாலும் கர்த்தர் கைவிட மாட்டார். இப்படி வேதத்துல பாருங்க, நிறைய இருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல சிறைச்சாலைக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. என்ன கிடைத்தது? ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் நல்லா பாடி ஜெபம் பண்ணாங்க. ராத்திரி இடி முழக்கம் வந்து இந்த பூமி அதிர்ந்து இவ்வளவு அழகான ஒரு பெரிய மனமாற்றம், அந்த உயர்வு. பாம்பு கடித்து சகல இது நன்மையா? பாம்பு கடிக்கும் போது தூஷிக்கப்பட்டான். அதுக்கு விளைவு அவனை கனப்படுத்தப்பட்டாங்க. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் நன்மைக்கே. உங்க புருஷ மருமகளுக்கு பிரச்சனை நன்மைக்கே, அவங்க ஒண்ணும் சேருவாங்க. சுகவீனம் வந்தது நன்மைக்கே, தேவன் பலப்படுத்துவார். கடன் வந்தது நன்மைக்கே, கடன் இல்லாத வாழ்வு சீமானாய் வாழ. ஒரு தோல்வி ஒரு பெரிய ஜெயம். எங்களால தகப்பனே, எது நடந்தாலும் நன்மைக்கப்பா. பக்கத்து வீட்டுக்காரன் திட்டுறான், நன்மைக்கே, திருப்பி அவன் காலடியில வருவான். மேலதிகாரி ரொம்ப டார்ச்சர் பண்றான், நன்மைக்கே, நீ உயர்த்தப்படுவாய், அவன் உன் கீழே இருப்பான். ஆண்டவர் இன்னைக்கு எது நடந்தாலும் ஆண்டவர் அப்படி எல்லாம் எங்களுக்கு நன்மையாய் மாற்றி எங்களை உயர்த்த வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.